பெண்களே உங்க ராசி என்ன? உங்க ராசிப்படி உங்க குணத்தை அப்படியே கணிச்சிருக்காரு ஜோதிடர். சரியானு பாருங்க. ஒவ்வொரு பெண்மணிக்கும் தனித்தன்மையான ஆளுமை, திறமை, எண்ணங்கள் உள்ளன. ராசிப்படி பெண்கள் எவ்வாறு வாழ்க்கையில் தங்களை நிலை நிறுத்துகிறார்கள் என்பதற்கு சில பொதுவான குணாதிசயங்கள் உண்டு. இதில் 12 ராசிக்கார பெண்களும் தங்களுக்கே உரிய தனித்திறமைகளால் மின்னும் வீராங்கனைகள் தான். மேஷம், தைரியமும் நேர்மையும் நிறைந்த துணிச்சலான பெண்கள், எதிலும் முடிவெடுக்க கூச்சமில்லாதவர்கள். ரிஷபம், நிதானமானவர்கள், நம்பிக்கையை ஏற்படுத்தும் பெண்மணிகள், குடும்பத்தின் நம்பிக்கை கல்லாக இருப்பவர்கள். மிதுனம், புத்திசாலி, பேசும் திறன் கொண்டவர்கள், அவர்கள் இருக்கிற இடமே உற்சாகம் நிரம்பும். கடகம், பரிவும் உணர்வும் நிறைந்த பெண்கள், குடும்பத்துக்கு ஆழ்ந்த பாசமும் பாதுகாப்பும் தருபவர். சிம்மம், தலைமைத்துவம் கொண்டவர், அபிமானத்தோடு வாழ்வையும் நெறிகளையும் நம்பிக்கையோடு காப்பவர். கன்னி, சுத்தம், ஒழுங்கு, துல்லியத்திற்கு முதன்மை தருபவர், சிறு விவரங்களையும் கவனிப்பவர். துலா, அழகு, சமநிலை, நேர்மை என்று அனைத்தையும் சமமாக பராமரிக்க தெரிந்த பெண்கள். விருச்சிகம், ஆழமான எண்ணங்களும் ரகசிய தன்மையும் கொண்டவர்கள், எதிலும் முழுமையுடன் ஈடுபடுபவர். தனுசு, சுதந்திரம் விரும்பும் ஆனந்த மனசுடையவர், ஆன்மீகத்தில் ஆழ்ந்த உணர்வுகள் உள்ளவர். மகரம், வலிமையும் பொறுப்பும் உயர்ந்த மனப்பான்மையும் கொண்ட வீராங்கனைகள், திட்டமிட்டு செயல்படும் தலைவர்களாக இருப்பவர்கள். கும்பம், சமூக பொறுப்புடன் நடக்கும் புதுமையான சிந்தனையாளர்கள், நண்பர்கள் மத்தியில் பிரபலம். மீனம், கனவுகளும் கருணையும் நிறைந்தவர், கலை, ஆன்மீகம், மனிதாபிமானம் என பன்முகம் கொண்டவர். முடிவாக சொல்வதென்றால் ஒரு ராசி பெண்கள் சிறந்தவர்கள் என்று மட்டும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு ராசிக்கார பெண்களும் தங்களுக்கே உரிய வலிமைகள், நேர்மை, நிதானம், நகைச்சுவை, பரிவு என பல பரிமாணங்களில் உயிர்ப்புடன் மின்னுகிறார்கள். நம்மை சுற்றியுள்ள ஒவ்வொரு பெண்மணியையும் மதிப்பதுதான் உண்மையான புரிதல். உங்கள் ராசிப்படி நீங்கள் சிறந்து விளங்க இந்த தெய்வங்களை வணங்குங்கள். மேஷம், வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், துணிச்சலும் நேர்மையும் பளிச்சென்று விரியும். ரிஷபம், வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி, நிதானமும் நம்பிக்கையும் நலமாய் மலரும். மிதுனம், வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு, பேச்சும் புத்தியும் பளிச்சென மின்னும். கடகம், வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி, பரிவும் பாதுகாப்பும் குடும்பம் முழுவதும் பரவும். சிம்மம், வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர், தலைமைத்தனமும் நெறிகாப்பும் திகழும். கன்னி, வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர், ஒழுங்கும் துல்லியமும் வழிகாட்டும். துலா, வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையம்மன், சமநிலையும் நேர்மையும் சமரசமாய் ஓங்கும். விருச்சகம், வணங்க வேண்டிய தெய்வம் சண்டிகேஸ்வரி, ஆழமும் ரகசியமும் வெளிப்படும். தனுசு, வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி, சுதந்திரமும் ஆன்மீகமும் இணைந்து வெளிப்படும். மகரம், வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன், பொறுப்பும் திட்டமிடலும் வழிகாட்டும். கும்பம், வணங்க வேண்டிய தெய்வம் தத்தாத்திரேயர், புதுமையும் சமூக விழிப்பும் இணையும். மீனம், வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன், கனவும் கருணையும் கலைவிழிப்பும் பிரகாசிக்கும்.